டிட்வா சூறாவளியை அடுத்து ஏற்பட்ட மழையுடனான வானிலையினால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவால் நாட்டில் ஒரு பகுதியினர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் வெள்ளம் மற்றும் மண் சரிவால் பாதிக்கப்படாத மற்றுமொரு தரப்பினரும் கட்பட்டி, வத்தலக்குண்டு, உச்சிமுனை தீவுகளில் வசித்து வருகின்றனர். கடும் காற்றினால் வீடுகள் சேதமடைந்துள்ள தீவுகளில் வசிக்கும் இப்பகுதி மீனவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு சக்தி தலைமையக வளாகத்திலிருந்து புறப்பட்ட நிவாரண யாத்திரை நேற்று பிற்பகல் இந்த பகுதிகளை சென்றடைந்தது. சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழாத்தினர் கடல் மார்க்கமாக சென்று அவர்களுக்கு நிவாரணங்களை வழங்கியதுடன் இலங்கை கடற்படையினர் முழு ஆதரவையும் வழங்கினர். கட்பட்டி மற்றும் வத்தலக்குண்டு கடற்படை முகாம்களை சேர்ந்த அதிகாரிகள் இதில் ஈடுபட்டதுடன் இன்று அதிகாலை வரை இவர்கள் உதவிகளை வழங்கினர். கடந்த நாட்களில் வெள்ளப்பெருக்கால் கடுமையாக பாதிக்கப்பட்ட மகியங்கனை வைத்தியசாலைக்கு சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழு இன்று சென்றிருந்தது. அவசர சிகிச்சை பிரிவுக்கான கட்டில்கள், குடிநீர், சுகாதாரப் பொருட்கள் என்பன இதன்போது வழங்கி வைக்கப்பட்டன. அண்மையில் மண்சரிவால் பாதிக்கப்பட்ட ரிதிமாலியத்த கலுகெலை கிராம மக்கள் தொடர்ந்தும் கரந்தகஹமடு வித்தியாலயத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சக்தி சிரச நிவாரண யாத்திரையின் நிவாரணப் பொருட்கள் இவர்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டன. சக்தி சிரச தலைமையகம் போன்று தெபானம கலையகத்திலும் தொடர்ந்தும் நிவாரணப் பொருட்கள் சேகரிக்கப்படுகின்றன. இன்றும் பல நன்கொடையாளர்கள் வருகை தந்திருந்தனர். கமர்ஷியல் வங்கியின் முன்னாள் தலைவர் மகேந்திர அமரசூரிய இவ்வாறு தெரிவித்தார்.
කුණාටුවට අහු වෙලා
சூறாவளியின் காரணமாக வெள்ள அனர்த்தத்திற்குள்ளாகியுள்ள மக்களுக்கு தேவையானவற்றை வழங்குவது என்பது பெருமதியான வேலை திட்டமாகும். இந்த வேலை திட்டம் எதிர்காலத்திலும் செயற்பட வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன்.
වේවා කියා ප්‍රාර්ථනා කරනවා.
சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்கு இலங்கை ராணுவம் தொடர்ந்தும் தனது முழு ஒத்துழைப்பையும் வழங்கி வருகின்றது. பல்வேறு துறைகளை சேர்ந்த மக்கள் தன்னார்வத்துடன் எம்முடன் கைகோர்த்து வருகின்றனர். சக்தி சிரச தலைமையகத்துக்கு வருகை தந்து எம்மிடம் கையளிக்கப்படும் நிவாரணப் பொருட்கள் தொடர்ந்தும் பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு எடுத்துச் செல்லப்பட தயாராக இருக்கின்றன. நீங்களும் காலை 10 மணி முதல் இரவு 10 மணி வரை நிவாரணப் பொருட்களை கையளிக்க முடியும். நாம் எப்போதும் மக்களுக்காகவே முன்னின்றோம். வாழ்க்கை என்பதே மக்கள், என்றென்றும் மக்களுக்காக, மக்களுடன் நாம். சக்தி சிரச நிவாரண யாத்திரை தொடர்ந்தும்.